வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம பார்த்தோம்னா இசைய லிஃப்ட்டுக்குள்ள வெண்பா வந்து அடைச்சிடாங்க. அங்கே கிடந்து கருகி சாகுவோம், அக்கால தான் ஒன்றும் செய்ய முடியல, ஒன்னையாவது நான் செய்து அவளை பழி தீர்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து வெண்பா ஒரு நயவஞ்சன்ஸோட வந்து செய்யறாங்க. இதை வந்து கொஞ்ச நேரத்துல நம்ம இசையை காணல அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து துடிச்சு போயிறாங்க. எங்க போனா இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல தேடுறாங்க. இந்த விஷயம் நம்ம சிபிக்கு தெரிஞ்சு எங்க போனா அப்படின்னு வந்து தேட நேரம் என்னதான் தேடிக்கிட்டு அவ இருந்திருப்பா. நான் கை கழுவ போனேன், ஆனா நான் வரதுக்குள்ள இவளை காணோம், இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல செய்ய நேரம் நம்ம வெண்பா கண்ண கண்ண தள்ளிட்டு இருக்காங்க. நம்ம பாக்குறாங்க தமிழ், இவ தான் எதையோ ஒண்ணு பண்ணிருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க உள்ள கேமரா சுத்துப்பட்டு எல்லாம் ஆன் பண்ணி பார்க்க நேரம் கரெக்டா வந்து அந்த வீ வீடியோவை வந்து பாத்துறாங்க. கேமராயில பதிஞ்சதை நம்ம வெண்பா லிஃப்ட்டுக்குள்ள கொண்டு தள்ளதை பார்த்துக்கிட்டு அப்படியே கேமராயில எடுத்து வைக்கிறாங்க. நம்ம தமிழை வந்து நம்ம சிபியை கூட்டி காட்டுறாங்க. இந்த பாரு சிபி, வேற யாரும் இது நம்ம இசையை பண்ணல, லிஃப்ட்டுக்குள்ள இந்த வெண்பா கொண்டு தள்ளுறா பாரு அப்படின்னு வந்து காட்டி கொடுக்குறாங்க. அதை காட்டதோட வெண்பாக்கு கழுத்தை குத்தி அப்படியே நெரிச்சு தள்ளுறாங்க. என்ன இசையை நீ பழி வாங்குறியா, தமிழை வந்து பழி வாங்குறதுக்காக இசையை நீ வந்து செய்திருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. யாரு இசையை தொட்டாலும் எனக்கு கோவம் வரும், நான் உன்னை விட போறதில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம த இசையை வந்து அந்த லிஃப்ட்டுக்குள்ள இருந்து மீட்கிறாங்கங்க நம்ம சிபி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தாங்க. வெண்பாவின் பழி வாங்கும் திட்டத்தின் உச்சகட்டம்னு சொல்லலாம். எப்படியாவது வந்து இந்த தமிழை பழி வாங்கணும்னு சுத்து முத்தும் பார்த்தேன், ஆனா இந்த தமிழை பழி வாங்க முடியல. ஆனா இவ இந்த தமிழோட தங்கச்சி இந்த இசையை பழி வாங்கினாலே என் தமிழை பழி வாங்கினதுக்கு சமதான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த ஹோட்டல்ல வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் வந்து சாப்பிட்டுட்டு கை கழுவ போறாங்க. இசை வெண்பா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல வந்து கையை க கழுவுன போன நம்ம தமிழை வந்து காணல அப்படின்னு வந்து சொல்லணும்னா எனக்கு அக்கா அஹ் தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெண்பா கிட்ட வந்து நம்ம இசை சொல்றாங்க. ஓ உனக்கு வந்து உன் அக்கா கிட்ட போகணுமா, அக்கா அங்க இல்ல இந்த லிஃப்ட்டுக்குள்ளதான் இருக்கா போ அப்படின்னு வந்து வசமா சாத்திட்டு போய் செத்து தொலடி, உன்னை பழி வாங்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல, ஏன்னா உன் அக்கா தானே எனக்கு வாழ்க்கையை அழிச்சது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிச்சு நம்ம வெண்பா இந்த செயலை செய்துட்டு கமுக்கமா இருந்துட்டாங்க. கையை கழுவிட்டு வந்து நம்ம தமிழ் வந்து தேடுறாங்க. எங்க என் தங்கச்சி இசை அப்படின்னு வந்து நல்லாவே தேடுறாங்க. ஏ காணல அப்போ அப்படின்னு வந்து அப்படியே அடர்ந்து போறாங்க. அந்த நேரத்துலதான் கொஞ்ச நேரத்துல வந்து சுற்றுப்பட்ட கேமராக்கள் எல்லாம் வந்து பார்ப்போம் அந்த ஹோட்டல்ல உள்ளது. யாராவது நம்ம இசையை வந்து என்னதாவது பண்ணிட போறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழ் வந்து அலசி பார்க்க நேரம் தான் நம்ம வெண்பா லிஃப்ட்டுக்குள்ள நம்ம இசையை தள்ளுத பாக்குறாங்க. ஓ லிஃப்ட்டுக்குள்ளேயா இருக்கா என்னோட இசை, இவனை தோலை உரிக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த வீடியோ ஃபுட்டேஜை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம தமிழை வந்து சிபிக்கிட்ட போட்டு காட்டுறாங்க. இப்போ இசையை காணல, அதுக்கு யாரு காரணம் அப்படின்னு வந்து நீயே பாரு அப்படின்னு வந்து கூட இருந்து குழி பறிக்கிறத பாரு அப்படின்னு வந்து போட்டு காட்டணும்னா நம்ம வெண்பா செய்யற செயலை பார்த்து அரண்டு போறாங்க. இப்போ எப்படியும் வந்து அவளை காப்பாத்துது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிபி அப்படியே வந்து லிஃப்ட் இயங்காம நின்னுருது. மேல இருந்து பாக்குறாங்க, காத்து உள்ளுக்க வருவானி, நான் பேசுறது கேக்குதா இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல புஷ்பா அப்படின்னு வந்து நம்ம இசை வந்து சவுண்டு கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துல மேல உள்ள லிஃப்டில் லைட்டா உடைச்சி அதுல இருந்து உள்ள குதிக்கிறாங்க. குதிச்சு நம்ம இசையை வந்து அப்படியே கெட்டி பிடிச்சி பிடிக்கிறாங்க. நம்ம இசையும் புஷ்பா என்னை காப்பாத்த வந்துட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அப்படியே அழுது புலம்பி நம்ம தமிழ் என்ன ஆச்சோ என் தங்கச்சிக்கு, இந்த லிஃப்ட்டுக்குள்ள அவளுக்கு காத்து கிடக்காம ஏதாவது ஆயிரப்போகுது அப்படின்னு வந்து அலறி துடிக்கிறாங்க. அந்த நேரத்துலதான் நம்ம லிஃப்ட்டுக்குள்ள இருந்து நம்ம இசைய வந்து மீட்டு வராங்க நம்ம சிபி. ஒரு கட்டத்துல இதுக்கெல்லாம் காரணம் வெண்பாதான் அப்படின்னு வந்து நம்ம இசைய வந்து சொல்லுறாங்க. இந்த பாரு இந்த பாருங்க யார் ஒன்ன பண்ணுனா சொல்லு இசை அப்படின்னு வந்து நம்ம சிபி கேட்க நேரம் வெண்பா வெண்பா என்ன இருக்கு ஃபுட்டேஜ் நீயே பாத்துக்கோ அப்படின்னு வந்து நம்ம தமிழும் தூக்கி காட்டுறாங்க. வெண்பாவை அடிச்சு நொறுக்குறாங்க. அப்படியே கழுத்தை குத்தி வந்து என்ன நினைச்சுக்கிட்ட நீ தமிழை பழி வாங்குறதுக்கு தானே இந்த இசையை இப்படி செய்திருக்க, ஆனா இசையை யாரு தொட்டாலும் எனக்கு கோபம் வரும், இசை வந்து ஒரு கடவுளுக்கு சமம், அப்பல இப்படி செய்யறதுக்கு உனக்கு எப்படி வெண்பா மனசு வந்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதே நேரத்துல நம்ம தமிழ் நேத்து தான் நம்மகிட்ட நல்ல விதமா வந்து வெண்பா பேசுன மாதிரி பேசுறா. நான் நினைச்சேன் கணேசனுக்கு புத்தி தான் மோசம், ஆனா சேது வெண்பா ரெண்டு பேர்த்துக்கு கேரக்டரும் நல்ல கேரக்டர் அப்படின்னு வந்து நினைச்சா, ஆனா இவ்வளவு மோசமா கீழ்மட்ட வேலையை இந்த தமிழ் வந்து தமிழ் இந்த வெண்பா செய்யறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைச்சு அப்படியே வந்து ஆடி போறாங்க. இந்த வெண்பாவும் சமிதாவும் ஒரே நோக்கத்தோட தான் என்ன பழி வாங்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஏன்னா சிபி சாரோட வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு கிடைக்கல, அவங்க எதிர்பார்த்தவங்க. அப்போ இந்த கோபம் வரதான் செய்யும். ஆனா எப்படியாவது இவங்க கோபத்துல இருந்து நான் எல்லாத்தையும் வந்து காக்கணும் அப்படின்னு வந்து இந்த இடத்துல நினைக்க நேரம் இந்த கணேசன் வந்து நம்ம சொத்து பத்திரம் இதை எப்படியாவது இந்த ஜனகாட்ட சைனை வாங்கி நம்ம பதுக்கி வச்சிருந்தோம், ஆனா நம்ம முகத்திரையை கிழிச்சது மாதிரி அந்த பத்திரத்தையே எரிச்சிட்டா இந்த தமிழ். அவளை விட போறது இல்லை, அவளை விடக்கூடாது. நான் எவ்வளவு இப்ப கஷ்டப்பட்டு இவ்வளவு காலமா இந்த சொத்து பத்தெல்லாம் வந்து நான் கட்டி காத்துட்டு இருந்தேன், எல்லாத்துலயும் ஒரு நொடியில சமுட்டி தள்ளுனதுக்கணங்க இவ பண்ணிட்டா, இவளை விட போறாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க நம்ம கணேசன். அதுக்கு ஏதாவது பண்ணணும் இந்த தமிழுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமான ஒரு சிந்தனையோட இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ஜனகாமா எனக்கு தெரிஞ்சு இந்த நம்ம சாம்ராஜ்யத்தை கெட்டி காக்க அடுத்த வாரிசு நம்ம வந்து இந்த தமிழை வந்து தேர்ந்தெடுத்தது கரெக்டா தான் இருக்கு. தமிழ் வந்து அவ்வளவு பொறுப்பான மருமக, இந்த வீட்டுக்கு ஏற்றவ. நான் கூட இந்த பிரகாஷ் மேல இவ்வளவு அக்கறை எடுத்து கவனம் எடுத்து பார்த்தது கிடையாது. ஆனா பிரகாஷ் மேல மாமா மாமானி சொந்த மாமாக்கி இருக்க பாசத்தை அப்படியே வச்சு கொட்டி காக்குறா, இவெல்லாம் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு வச்சு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொடுக்குறாங்க, என்னை கொண்டாடுறாங்க. ஆனா எனக்கு கிடைக்க சாம்ராஜ்யத்தை இவ தடுத்து நிப்பாட்டுட்டா. நான் இந்த மச்சான படுக்கையில போட்டுக்கிட்டு அவளை சொத்தையும் ஆட்டையை போட்டு எடுத்துடலாம், இந்த சிபிஐயையும் எனக்கு மாப்பிள்ளையாக்கிக்கிடலாம் அப்படின்னு வந்து நினைச்சேன். ஆனா எல்லாத்தையும் வந்து சொதப்புனது இந்த தமிழ் தமிழ் தான். இந்த தமிழ் என்னைக்கு நுழைஞ்சாலோ அன்னையோட அந்த வீட்டுல எனக்கு வந்து ஆட்டம் வந்து அப்படியே அடங்கி போச்சு. எல்லாத்தையும் இவ வெளுத்து கட்டிட்டா. அந்த ஜனகா எனக்கு மேல மரியாதை வச்சிருந்தா. அந்த மரியாதை இவ என்னைக்கு தலையெடுக்க ஆரம்பிச்சாலோ அன்னையில இருந்து சுக்கு நூறா உடைய ஆரம்பிச்சுட்டா. ஆனா இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையா வந்து கொந்தளிச்சுக்கிட்டே இருக்காங்கங்க. நம்ம நம்ம எப்படியாவது வந்து இதை பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப் என் என்ன திட்டம் செய்யலாம்னு முதல்ல தமிழோட ஃபேமிலியை வந்து க அவங்க என்ன இதுன்னு வந்து தெரிஞ்சுக்கிடணும். அதை வச்சு ஏதாவது ஒண்ணு நம்ம குழப்பி வந்து நம்ம தமிழோட முகத்தை திரையை வந்து கிழிக்கணும். அவன் வந்து ஏதாவது ஒரு வகையில நம்மளுக்கு சிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தமிழ் யாரு என்ன அப்படின்னு வந்து விசாரிக்கிறதுல நம்ம கணேசன் வந்து இறங்குறாங்க. அவளோட குடும்பத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அவங்க குடும்பத்தை வேற இங்க கொண்டு ஜனகமா இருத்திருக்காங்க. இவ யாரு என்னதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அலசி ஆராயங்களுக்கு ஜெயா தான் வந்து தமிழுக்கு அம்மா அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் வந்து ஒரு இதை கேட்டதான் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. என்ன ஜெயாவா, அப்போ தெரிஞ்சுதான் வந்திருக்காளா? அப்போ நம்ம இந்த சாக்குக்க பயன்படுத்தி ஜனகாட்ட இருந்து ஈஸியா பிரிச்சுட்டு இருந்தலாம். இந்த ஜெயராணி மேல ஜனகாக்கு ஏகப்பட்ட கோவம். சொந்த மகளா இருந்தாலும் தன்னுடைய பையனின் நிலைமைக்கு இவதான் காரணம்னு அந்த ஜனகா நினைச்சிட்டு இருக்கா. அதுவே போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் வந்து நினைக்கிறாங்கங்க.